அன்பு குழந்தையே, குழப்பத்தில் இருக்கும் என் பிள்ளையே, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. நல்ல வழியை நான் காட்டுவேன். போனது போகட்டும் குழந்தையே, அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது குழந்தையே. அதனை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளையே, நீ சந்தோஷமாக இரு. குழப்பத்தில் இருந்து விடுபடும் முன் உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது குழந்தையே. வாழ்வில் இனிமையான காலங்கள் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. இன்னும் சிறிது காலத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு குழந்தையே. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இரு. என் அன்பு குழந்தையே, உன் தொழில் நஷ்டம் என நீ வருந்திய நாட்கள் எல்லாம் தாண்டி போய்விட்டது. நிம்மதி இழந்து என் நேரமும் நீ பயந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்தாய் அதற்கு நூறு மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன் குழந்தையே. என் கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று நீ தினம் தினம் என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நான் உன் பக்கத்தில் இருப்பதை மறந்து உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில்தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீ என்று புரிந்து கொள்ளப் போகிறாயோ குழந்தையே? நான் உன் மனதில்தான் இருக்கின்றேன். உன் மனம்தான் எனது கோவில். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் குழந்தையே. எப்பொழுது வேண்டுமானாலும் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். எந்த துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினை. என்னுடைய உதவி எந்த வழியிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவன் எவரும் இங்கு இல்லை. உனக்கு நீயே உறுதியாக தூண்டுதலாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருப்பேன் குழந்தையே. என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உன் உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கவலைப்படாதே.
எல்லாம் முடிந்துவிட்டது என்று கவலைப்படாதே. இனிதான் உன் வாழ்க்கையில் விளக்கேற்றப் போகிறேன். உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றிவிட்டேன். அதற்காக கவலைப்படாதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் லட்சியத்தில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நிச்சயம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் நீ வெளியே வருவாய் குழந்தையே. நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கும். கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்வின் பயணம் இருக்கும். குழந்தையே, வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. நீ பிறரிடம் எவ்வாட்டம் ஆடுகிறாயோ அதை ஆட்டத்தை கர்மாவும் உன்னிடமாடும். ஆகவே ஆடும் ஆட்டம் நல்லாட்டமா கல்லாட்டமா என்பதில் கவனம் தேவை குழந்தையே. நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் நாமத்தை மட்டும் உச்சரி. உன் கவனத்தை என் மீது செலுத்து. உன்னை அனைத்து கஷ்டத்தில் இருந்து நான் பாதுகாப்பேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை காக்கும். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். என் பக்தனின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நிரப்புவேன். என் பக்தருக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன்.
நீ நினைத்ததை நடத்தி கொடுக்க போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுப நிகழ்வுகள் நடக்கும். எல்லாம் இனிமையான செய்தியே உன்னிடம் வந்து சேரும். உனக்கு எது தேவையோ அது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?